போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாமகேஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பவானி நகர் அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி பேரொளி கொண்டு போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவாய் என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை ஏறது எரிய எம்பெருமான் இங்கு மாறிலா கதவம் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே வழி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதுடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருவிஜின புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் பால் நெய் தயிர் கரும்புச்சாறு தேன் மென்பழ வகைகள் வன்கனி பிழிவுகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். இளநீரு சந்தனம் பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்தும் நடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதை சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி தொழுது திருமுறை விண்ணப்பிக்கின்றோம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 93வது திருப்பதிகம் திரு அரசிலி. கங்கை நீ சடைமேல் கதமிக களரில வளமின் கொங்கையால் ஒரு பாகம் அருவிய கொல்லை வெள்ளேற்றன் சங்கையாய் திரியாமே தன்னடியார்கருள் செய்து அங்கையாளனலேந்து மடிகளுக்கிடமரசிலியே. மிக்க காலனை வீட்டி மெய்கட காமனை விழித்து புக்க ஊரிடு பிச்சையுண்பது பொந்திகள் கொன்றை தக்க நூல்திகள் மார்பில் தவளவின் நீரணிந்து ஆமை அக்கினாரமும் பூண்ட அடிகளுக்கிடமரசிலியே. அல்லி நீள்வயல் சூழ்ந்த அரசிலி அடிகளைக் காழி நல்ல ஞான சம்பந்த நற்றமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மை சூழ்ந்த மரர் தொழுது ஏத்த வல்லவான் உலகெய்தி வைகளும் மகிழ்ந்திருப்பாரே. மணிவாசகரின் திருவாசகம். அருளாரமுதப் பெருங்கடல் வாயடியாரெல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாயமானே. மருளார் மனத்தோர் உன்மத்தம் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
திருத்தொண்டர் புராணம். அல்லல் நல்குரவு ஆயிடக்கூழிக்கு நெல்லறுத்து மெய் நீடிய அன்பினால் நல்ல செந்நெலிற் பெற்றன நாயகர்க்கு ஒல்லையின் அமுதாக் கொண்டு ஒழுகுவார். சிவஞான போதம். 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். இலக்கண இயல், பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தத்தே. சதகம். பேதைக்கொரு பாகமளித்திடு பேரையா எம் கோதைக்கு நின் தோளொரு கோதை கொடென்று நின்பாலோதற்கு என் உளத்தை விடுத்தனன் ஓடி மாதர் காதற்கலை உண்டமையால் உனை கண்டதின்றே. வாழ்க அந்தணர் வனவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்கதியதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூநீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.